ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
திக்கற்றவனுக்கு தெய்வம் துணை. திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை என்பார்கள். துன்பங்களில் இருந்து விடுபடுவதற்கு மனிதன் தன்னால் ஆன அனைத்து முயற்சிகளையும் எடுத்து அவைகள் பலன் அளிக்காமல் போன பிறகு இறுதியாக சரணடைவது இறைவனைத்தான். தினசரி இறைவனை எப்படி வழிபட்டால் அனைத்து துன்பங்களில் இருந்து விடுபடலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான துன்பம் இருக்கும். அவற்றில் இருந்து விடுபட எந்த தெய்வத்தை எந்த நாளில் எப்படி வழிபட வேண்டும் என்று தெரிந்து கொள்ளலாம். ஒருவருடைய வாழ்வில் தொடர்ந்து துன்பங்கள் வருவதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் அதற்கு முக்கியமானதாக பார்க்கப்படுவது முன் ஜென்ம கர்ம வினையே ஆகும். இந்த வினை பயனை யாராக இருந்தாலும் அதை அனுபவித்துத்தான் கழிக்க முடியும். இந்த நிலையில் அதன் பாதிப்புகளை குறைப்பதற்குத்தான் சில இடங்களுக்கு சென்று வழிபட வேண்டும் என்று நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதுவும் நம்பிக்கையுடன் சென்று வழிபடும் போது குறைகள் கஷ்டங்கள் நீங்குவதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். அப்படி நமது துன்பங்களை அகற்றுவதற்கு என்ன வழிபாடு செய்ய வேண்டும், அதனால் கிடைக்கும் பலன்கள் என்ன என்பதை இங்கு பார்க்கலாம். சிவன் கோவிலுக்கு செல்பவர்கள் அங்கிருக்கும் வன்னி மரம், வில்வ மரத்தை இருபத்தி ஓரு முறை வலம் வந்து வழிபட்டு வந்தால் தீராத பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். வழக்குகள் அனைத்தும் சாதகமாக அமையும். இரண்டு சர்ப்பங்கள் இணைந்து போல் காட்சியளிக்கும் நாக சிலைக்கு வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் மஞ்சள் குங்குமம் வைத்து செவ்வரளிப்பூ அணிவித்து அபிஷேகம் செய்து வர வேண்டும். நெய் தீபம் ஏற்றி கணவன் மனைவி இருவரும் தங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து கொண்டால் ஒற்றுமை அதிகரிக்கும். அருகில் உள்ள கோவில்களில் தீபமேற்றி வழிபட்டால் அவ்வப்போது வரும் தாங்க முடியாத துன்பங்கள் துயரங்கள் இருந்து காக்கும். கடன் தொல்லைகள் அதிகரித்து குடும்பத்தை நடத்த முடியாத நெருக்கடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருப்பவர்கள் யோக நரசிம்மரையும் லக்ஷ்மி நரசிம்மரையும் வழிபட்டு வந்தால் பிரச்சனையில் இருந்து விடுபட வழி பிறக்கும். நரசிம்மரின் எந்த திருக்கோலத்தை தரிசித்தாலும் கடன் தொல்லைகள், பில்லி சூன்யம், ஏவல், திருஷ்டி, திருமணத்தடை போன்றவை விலகி நன்மைகள் உண்டாகும். வெள்ளருக்கு விநாயகரை வீட்டு அறையில் கைக்கு எட்டாத உயரத்தில் வைத்து வழிபாடு செய்யுங்கள்.
இதன் மூலமாக வீட்டில் ஏதேனும் ஏவல், பில்லி, பூஷகன சேஷ்டைகள் இருந்தால் அவை அனைத்தும் விலகிவிடும். பெருமாள் கோவிலில் இருக்கும் சக்கரத்தாழ்வார்கள் சன்னதியில் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ச்சியாக நெய் தீபம் ஏற்றி பனிரெண்டு முறை வலம் வந்து வழிபட்டால் தொழில் மேம்படும், வழக்குகள் சாதகமாக முடியும். அத்துடன் இருபத்தோரு செவ்வாய்க்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் கொடுத்த கடன்கள் வசூலாகும். சிவபெருமானின் அறுபத்தி நான்கு வடிவ மூர்த்தங்களில் ஒருவராக இருந்து வரும் பைரவரின் சன்னதியில் மூன்று செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து நெய் தீபம் ஏற்றி சஹஸ்ரநாம அர்ச்சனை செய்து வந்தால் கடன் தொல்லைகள் நீங்கி நிம்மதி பிறக்கும். திங்கட்கிழமை வழிபாடு சிவபெருமானுக்கு உகந்தது என்பார்கள். எனவே அன்று வழிபட்டு வந்தால் விரைவிலேயே வாழ்வில் உயர்ந்த நிலை அடையலாம். ஜாதகத்தில் சனி பகவானின் பாதிப்பு இருந்தால் பால் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து வழிபட்டால் அந்த பாதிப்புகள் விலகும். அதே போன்று சனிக்கிழமையில் சனி பகவான் சன்னதியில் தேங்காய் உடைத்து ரெண்டு மூடிகளிலும் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினால் சனி தோஷம் நீங்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.